నా తాత ఏమని చూస్తే అట్లా నాకు వస్తాయి.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். சவுண்ட் தப்பு சார். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் இரவு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன செய்றீங்க? தெரியல, నాకు ஒரு மாதிரி వస్తుంది. ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய், இங்கிலீஷ் தெரியாது, தமிழில் சொல்லுங்கள். ஹாய் அக்கா. ஹாய்டா. சாப்பிட்டுட்டே இருந்து சாப்பிட்டு இருக்குன்னு சொன்னேன், சாப்பிட்டுட்டு வாடா. ஹாய், சாப்பிட்டாச்சா? Good night. Hi, நான் இன்னும் சாப்பிடல, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, இரவு வணக்கம். இரவு வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க? கேஸ்ட்ரி, இங்கிலீஷ் தெரியாது, தமிழில் சொல்லுங்கள். ஹாய் அக்கா. ஹாய் வணக்கம் கோமலக்கா.
ஸ்ரீ.
வணக்கம் வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஸ்ரீ.
சாப்பிட்டீங்களா? நீ சாப்பிட்டியா? ஆ.
ம் ம் ம். 12 நல்ல
டைலர் வணக்கம். வணக்கம். ஃபர்ஸ்ட் லைக், நன்றி நன்றிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்?
ஹாய்.
சமையல் பற்றி கேட்டு ரொம்ப நாளாயிடுச்சு. அதுதான் என்ன சாப்பிட்டீங்க, என்ன சமையல், மதியம் என்ன சாப்பிட்டீங்க? இப்போ ஒரு 3 நாளாக இல்லை, மதியானத்தில் லைவ் போட முடியல. இன்றைக்கி வெளியே கிளம்பிட்டேன், வீடியோவும் போடல. சாயந்தரம் தான் வந்தேன். காலையில் போயிட்டு வாலாஜா போயிட்டு வந்தேன், அதனால் வீடியோ போட முடியல.
எஸ்.
சாப்பிட்டீங்களா அக்கா? இன்னும் இல்லைடா, இன்னும் சாப்பிடல. 4 இட்லி, மீன் குழம்பு, மீன் வறுவல். அக்காவுக்கு இல்லையா? மீன் வறுவல், மீன் குழம்புனோ மீன் வறுவல் பிடிக்கும்.
எல் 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 எங்க? இது மாமா எல் ஐ.
அதான்டா.
ரெண்டுமே வா.
ஹாய் ஹாய் சிஸ்டர், லைக் போட்டேன். ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே டியூட்டியில் இருக்கீங்களா? டியூட்டி முடிஞ்சிச்சா? என்ன செய்றீங்க? என்ன சாப்பிட்டீங்க?
அம்மா சாப்பிட்டியம்மா?
பாய். ஆமாம் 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 தம்பி. நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல, இதுக்கு மேலே தான் சாப்பிடுவேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் கிளம்புறேன். அப்படிங்களா? சரி சரிங்க, நான் பார்த்து ஓட்டுங்க, பார்த்து பத்திரமா ஓட்டுங்கண்ணா.
ஏ
என்ன சாப்பிட்டீங்க?
வீட்டுக்கார்.
என்னதுடா அது?
வாங்கிட்டு வாங்கி.
சத்தமாக பேசுங்க. இன்னும் எவ்வளோ சத்தமாக பேசுறது? இங்கிலீஷில் இருக்குது தெரியல, தமிழில் சொல்லுங்கள்.
தமிழ் சொல்லிட்டா? Komala tailor என்ன பண்ணுங்கோ? ஏய் ஓடு.
எப்படி பேசுறது ஸ்ரீ இதெல்லாம்? என்ன ஸ்ரீ, எப்படி பேசுற நீ? ஏய், பேசுடா. ஏய், ஒரு நான் கேட்கணும், பேசு.
என்ன பேசுற?
நான் சொல்லி கொடுக்கும்போது கரெக்டாக பேச மாட்டேன்ட்டு இப்போ மட்டும் கரெக்டாக பேசுகிறேன்.
என்ன பேசுற?
இப்போ நீயே தானாக பேசு பார்க்கலாம்.
ஏன்?
இப்போ நீ தானாக தானே பேசுன, அதே மாதிரி பேசு பேசு பேசு.
என்ன பேசுடா?
இப்போ ஏதோ சொன்னியே.
வந்துக்கிறியா?
ஓ.
அழக.
Hi sister.
அழக செய்யாத.
ஹாய் சிஸ்டர், ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோமலா தங்கம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்களை எனக்கு மிகவும் பிடிக்கும்.
கோமலா.
அப்படியா? நன்றி நன்றி அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல, இதுக்கு மேலே தான் சாப்பிடுவேன்.
டைலர் சொல்லுமாம்மா.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
அம்மா, டைலர் டீ அத்து நோ டீ போட்டுமா?
ஓ.
ஓவா ஓ.
ஏ போடா.
அம்மா, ப்ளீஸ்மா, ப்ளீஸ்மா.
நான் வந்துட்டேன். என் அன்பு கலந்த தங்கச்சி, எப்படி இருக்க?
Komala tailor. இதா வர.
நான் கொம்முனு நான் படிக்கிறதா?
சீதா வர. இதா கோமலா.
போடா. நான் வந்துட்டேன். என் அன்பு கலந்த தங்கச்சி, எப்படி இருக்கீங்க?
ஏதோ ஒன்று அடிச்சு விட்றேன்.
வீட்டில் எல்லாம் நலமா? நான் திருவண்ணாமலையிலேருந்து ராமசாமி. அண்ணா வணக்கண்ணா, ரொம்ப நாளாச்சு பேசி. எப்படி இருக்கீங்க எல்லாம்? வீட்டில எல்லாம் எப்படி இருக்காங்க?
இது பாருமா.
சும்மா தொல்லை பண்ணிகிட்டே இருக்கான். எல்லாம் எப்படி இருக்காங்க வீட்டில்? நான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்னடா சொல்கிற இங்கிலீஷில்? தம்பி உன் பெயர் என்ன? யாரை கேட்குறீங்க? அத்தை சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிட்லப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன செய்கிறீங்க? வீடியோலாம் பார்த்தேன். அது யார், உங்கள் அக்காவா? இன்னொருத்தர் புதுசாக இருக்காங்க. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். தம்பி நீ என்ன படிக்கிற? எஸ்டி ஒன்று தான் கேட்குறாங்க. ஒன்பதாவது படிக்கிறான். ஒன்பதாவது
ஆ.
ஒன்பதாவது படிக்கிறான். அம்மா மகன் என்ன பேசுகிறீங்க? நாங்கள் தெலுங்கு பேசுகிறோம். தெலுங்கு பேசுகிறேங்க்கா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன செய்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் வெளியே போயிட்டு இருந்தேன்க்கா.
கோவம் வந்துடும், கோவம் வந்துடும்.
நான் ஸ்ரீ திரும்ப போ. நான் வெளியே போயிட்டு இருந்தேன்க்கா, அதனால தாக்கா ஃபோன் பண்ண முடியல. காலையில் பண்ணுறேன். சாப்பிட்டீங்க பையனே இருக்கு மா இருங்கள்.
எனக்கு
ஏய் திரும்ப போ.
என்னம்மா?
எப்படின்னா போ. கூட கூட பேசினுக்கிறான். சரி சரி அக்கா, போய் வருகிறேன். எதுக்கு போகிற? ஏன் பேசி பேசி போர் அடிச்சிச்சோ? சாப்பாடு என்ன அக்கா? சாதம், தக்காளி கடையல், வதக்கி கடையல். நீ என்ன செஞ்ச? என் பையன் பண்ணுற வேலை பாரு, கோகுல். எம் பிரபு, நன்றி நன்றி. வணக்கம் சொல்லியிருக்கீங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தான் புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க, லைவ் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. ஹாய் சகோதரி, ஹாய். ஆமாம், ஜுரம் அப்படியா? சரி சரி, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர வேண்டியது தானே? போயிட்டு வா, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வா. என் பையன் பாருங்க, பின்னாடி உக்காந்துக்கிறான் பத்தியா? ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வாப்பா, உடம்பு பார்த்துக்கோ. அக்கா அங்கே என்னுடைய சின்ன அக்கா அத்தை. புரியலப்பா. அவங்க என்னுடைய சின்ன அத்தை, சின்ன அக்கா அத்தையா? ஓஹோ, சரி சரிப்பா, ஓகே சரிக்கா. ஹாய். பாருங்க, பின்னாடி இருந்துக்கினே தர்பிச்சு ஆரம்பிச்சுட்டு இருக்கான் சாப்பிட்றதுக்கு. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிஸ்டர் வணக்கம். ஊட்டியிலிருந்து கண்ணன், நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் நான் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்க வீடியோலாம் நல்லா பார்த்து சூப்பராக இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது. சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன செய்கிறீங்க? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? லைக் போட்டாச்சு சகோதரி சகோ. நன்றி நன்றிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. சூப்பர் சொல்லியிருக்கீங்க, நன்றி. ஒரு ஆலமரம் விழுதாய். ஏன் மாமா ஃபோன் பண்ணுறான்டா, வெங்கடேஷ் மாமா.
ஆமாம்மா.